கடவுள்கள்லயே முழு முதற் கடவுள் அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படுற எல்லாருக்குமே பிடித்த ஒரு கடவுள் அப்படின்னா அவர்தான் லார்ட் கணேஷா. கணேசனை பிடிக்காதவன் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கணேசனுடைய உருவம் தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்க வைக்குதா அப்படின்னு கூட நம்ம யோசிக்கலாம். அவரோட பெரிய தொந்தி, அவரோட யானை முகம், ஒரு பக்கம் உடைஞ்ச தந்தம். இந்த உடைஞ்ச தந்தம் எதனால உடைஞ்சிருக்கு, ஏன் இப்படி காணப்படுது, அதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கு அப்படிங்கறத இப்ப நாம பார்க்க போறோம். பிள்ளையாரோட ஒரு தந்தம் உடைந்ததுக்கு காரணம் நிலவுதான். ஒரு நாள் என்ன ஆச்சா, லார்ட் கணேஷா அவருக்கு ரொம்ப பிடிச்ச உணவான மோதகம் அத வயிறு நிரம்ப சாப்பிட்டுட்டு இருக்காரு. திடீர்னு என்னாச்சா, அவரோட எலி வாகனமான கிராஞ்சா என்ன பண்ணுச்சா, ஒரு பாம்பை பார்த்து எகிரி குதிச்சு பயத்துல ரொம்பவே தாளம் போட்டுச்சான். அதனால தடுக்கி லார்ட் கணேஷா கீழே பிளாட்டா விழுந்துட்டாராம். விழுந்ததும் என்னாச்சாம், அவர் சாப்பிட்ட எல்லா மோதகங்களும் வெளியில வந்துருச்சாம். அவரு ஆசையா சாப்பிட்ட மோதகங்கள் வெளியில வந்ததை யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு கடகடன்னு எல்லா மோதகங்களையும் திரும்பவும் அவர் வயித்துக்குள்ள வச்சு அமுக்குனாராம். அது மட்டும் இல்லாம அவருக்கு கோபம் வந்ததை தொடர்ந்து எலி எகிரி குதிச்சதுக்கு காரணமான அந்த பாம்பையும் தன்னோட வயித்துல இறுக்கமா எடுத்து கட்டிக்கிட்டாராம். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த நிலா என்ன பண்ணுச்சான், பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிருச்சான். பிள்ளையார பார்த்து கிண்டல் அடிச்சு சிரிச்சதும் அவருக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சாம். கோபம் வந்த கணேசன் என்ன பண்ணாருன்னா, அவரோட ஒரு தந்தத்தை உடைச்சு நிலவை நோக்கி வேகமா வீசினாராம். வீசின உடனேயே நிலவு அதனோட பொலிவை இழந்து இருட்டா காட்சி அளித்துதாம். உடனே நிலவு தான் செஞ்ச தவற உணர்ந்துகிட்டு விநாயகர் கிட்ட மன்னிப்பு கேட்க, விநாயகரோ தன்னுடைய சாபத்தை முழுமையா எடுத்துக்க முடியாது, ஆனா குறைச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி, மாதத்துல ஒரு நாள் தான் உன்னால உன்னோட முழு அழகையும் பிரதிபலிச்சு பளிச்சுன்னு காண முடியும், மத்த நாட்கள்ல வளர்வதும் தேய்வதுமாவே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் நம்மளால அமாவாசை அப்போ நிலவை பார்க்கவே முடியறதில்ல. மற்ற நாட்கள் நிலவு தேய்ந்தும் மறைந்தும் வளர்ந்தும் காணப்படுது. ஆனா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நிலவோட முழு அழகையும் நம்மளால பார்க்க முடியுது.